Friends, welcome to Sivasuji channel. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் எப்படி வைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த கறி சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, இதை லைட்டாக இந்த மாதிரி அம்மியில் ரெண்டு மூணாக லைட்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்படியே நம்ம அம்மியில் ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி சுண்டைக்காய் கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், நம்ம இடித்து எடுத்தோம் இல்லையா அந்த பூண்டு, இந்த அளவுக்கு புளி. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகுலேருந்து அப்புறம் வெந்தயம் ரெண்டும் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நம்ம தாளிச்சிடலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனவுடனே நம்ம இடித்து வச்சிருக்க அந்த பூண்டை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம இடித்து வச்சிருக்க சுண்டைக்காவை போடணும். இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இடித்து வச்ச உடனே லைட்டாக உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து பிளாக் கலரில் நம்மளுக்கு விசிபிள் ஆகும். தக்காளி இப்போ சேர்க்கக்கூடாது, இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கினோட தான் சேர்க்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதங்கினோடனே இப்போ நீங்கள் தக்காளி எல்லாமே மசாலா பொடியும் இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே அடுத்து நம்ம அப்படியே மசாலா பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கின உடனே நம்ம மசாலா பொடி சேர்க்கலாம். இப்போ புளியும் உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். மசால் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு காரம் சேர்த்துட்டு நம்ம 10 மினிட்ஸ் விட்டோம்னா அது அழகாக வெந்து வந்துடும். இந்த கறி சுண்டைக்காய் எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, செரிமான கோளாறு, ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து செரிமான ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். வீக்லி ட்வைஸ் நம்ம இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கே பெஸ்ட் ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ நம்மளோட கறி சுண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதோட ரைஸோட, தயிர் சாதத்தோட, தோசையோட ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். Okay friends, thank you for support. Keep watch.